ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாக்கு செத்து போன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? நல்லா சுருக்குன்னு டக்குன்னு ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த சட்னி உங்களுக்காக தான். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதோ டேஸ்ட்டு துளி கூட குறையாமல் இருக்கும். நிறையா நல்லெண்ணெய் சேர்த்து அதில் ரெண்டு காஞ்ச மிளகாவை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நிறையா மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டை நல்லா சேர்த்து வதக்கி விடுறேன். அதோட ரெண்டு தக்காளி பழம் மீடியம் சைஸு அதையும் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக தேவைப்படுதுன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் தனியாக எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதும் காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு தக்காளியை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அரைச்சி எடுத்த விழுதுல அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற நல்லெண்ணெயும் சேர்த்து சாப்பிட்டா ரெண்டு இட்லிங்கிறத நாலு இட்லியாக கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.